இந்த பட்டிமன்றத்தை காண ஆவலாய் வந்திருக்கும் அனைத்து வாட்ஸ்அப் அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் எங்களது முதல் வணக்கம். இது சாதாரண பட்டிமன்றம் அல்ல, இது ஒரு சிறப்பு பட்டிமன்றம். இது சிறப்பு பட்டிமன்றம் மட்டும் அல்ல, இது ஒரு காமெடி சிறப்பு பட்டிமன்றம். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நீங்கள். இது ஒரு காமெடி சிறப்பு பட்டிமன்றம். பட்டிமன்றம் என்றால் என்ன? அந்த பெயர் எப்படி வந்தது? நீங்கள் இந்த நேரத்தில் பெட் டீ குடிச்சிட்ருப்பீங்க. அதாவது பெட்லேயே உட்காந்துட்டு டீ குடிச்சிட்ருப்பீங்க. பெட் டீன்னு சொல்லுவோம். சில பேர் பெட் காஃபி குடிச்சிட்ருப்பாங்க. காஃபி சில பேர் நல்லதுங்கிறாங்க, சில பேர் கெட்டதுங்கிறாங்க. அதை விட்டுருங்க. நீங்கள் பெட் டீ குடிச்சிட்ருப்பீங்க. இந்த பெட் டீ குடிச்சிட்டே இருக்கும்போது இந்த பட்டிமன்றத்தை பார்த்தீங்கன்னா, இதை நீங்கள் பெட் டீ மன்றம் என்று கூட சொல்லலாம். டீப்பாயில் ஒரு சின்ன தட்டு வச்சுருக்காங்க. அந்த தட்டில் பட்டர் பிஸ்கட்டும் டீயும் வச்சுருக்காங்க. இதை ஒரு சாதாரண விஷயமாக நீங்கள் நினைக்கலாம். இதில் தான் சூட்சமமே இருக்குது. பட்டரில் பட்டு, டீயிலே டீ, பட்டும் டீயும் சேர்ந்து தான் பட்டி. அந்த மன்றம் தான் பட்டிமன்றம். இந்த பட்டிமன்றத்தில் பேச வர்றவங்க கோட் போட்டுக்கிட்டு வருவாங்க. அந்த கோட்டுக்கு பேர் என்ன சொல்லுங்கள் பார்ப்போம். அது பெட்டி கோட்டு. அந்த கோட்டில் ஒரு பெட்டி வச்சுக்கிற அளவுக்கு ஒரு பெரிய பாக்கெட் இருக்கும். அந்த பாக்கெட் பெட்டியில் டிஃபன் பாக்ஸ், குறிப்பு எழுதுறதுக்கான நோட் புக், இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கும். முதல்ல இந்த நிகழ்ச்சிக்கு பெட்டிமன்றம்னு தான் பேர் இருந்தது. பின்னாடி தான் அது பட்டிமன்றம்னு மாற்றிட்டாங்க. இந்த பட்டிமன்றத்தில் பேச வர்றவங்களுக்கு பௌட்டிக்கு, அதாவது பூங்கொத்து கொடுப்பாங்க. அதை வீட்டில் கொண்டு போய் காட்டி பெருமைப்பட்டுக்குவாங்க. கல்யாண பரிசு படத்தில் தங்கவேல் காமெடி பார்த்துருப்பீங்க. பாருங்கள், நான் சொன்ன உடனே பௌட்டிக் பூங்கொத்து கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இந்த நிகழ்ச்சிக்கு பௌட்டிக் மன்றம்னு கூட பேர் இருந்தது. நாளடைவில் அது மாறி பட்டிமன்றம்னு ஆயிடுச்சு. 20 வருஷத்துக்கு முன்னாடி பண்டைய காலத்தில் ஒரு சின்ன பாட்டு, அதாவது சின்ன பானை, அதாவது சின்ன மண்பானையில் டீ கொண்டு வைப்பாங்க. அதுக்கு பேர் பாட்டு டீன்னு சொல்லுவாங்க. வட இந்தியாவில் கூட இந்த பாட்டிலெல்லாம் ஒரு டம்ளர் மாதிரி வச்சு அதில் டீ கொடுப்பாங்க. அதுக்கு பேர் பாட் டீன்னு சொல்லுவாங்க. அப்போ எல்லாம் இந்த நிகழ்ச்சிக்கு பாட்டி மன்றம்னு பேர் இருந்தது.
அந்த காலத்தில் பாட்டிங்க எல்லாம் நமக்காகத்தான் இந்த பாட்டிமன்றம் நடக்குதுன்னு நினச்சிக்கிட்டு கூட்டம் கூட்டமாக வந்து கலந்துக்குவாங்க. பின்னாடி அது பட்டிமன்றம்னு மாற்றிட்டாங்க. பட்டிமன்றம்ங்கிற பேர் எப்படி வந்ததுன்னு ஆராய்ச்சி பண்ணி ஒருத்தர் டாக்டர் பட்டம் கூட வாங்கிட்டார். இது ஒரு சிறப்பு பட்டிமன்றம். சிறப்புனா உங்களுக்கு தெரியும், டாக்டர்கிட்ட போனால் அவர் ஒரு சீட்டில் ஒரு சிறப்பு பேர் எழுதி கொடுப்பார். இந்த சிறப்பை சிறப்பாக சாப்பிடுங்க, எல்லாம் சரியாயிடும்னு சொல்லுவார். அவர் சொல்கிறதுல ஒரு உண்மை இருக்குது. அந்த சிறப்பை குடித்தா சிறப்பு சரியாயிடும், ஆனால் காய்ச்சல் சரியாகுமான்னு சொல்ல முடியாது. இந்த பட்டிமன்றத்தை சிறப்பு பட்டிமன்றம்னு ஏன் சொல்கிறோன்னாக்க, நீங்கள் இந்த பட்டிமன்றத்தை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நீங்கள் டாக்டர் கொடுக்குற சிறப்பை சாப்பிட்டதுக்கு ஈக்குவலாக உங்களுக்கு இருக்கிற நோயெல்லாம் குணமாயிடும். இது ஒரு காமெடி சிறப்பு பட்டிமன்றம். காமெடினா நிறைய பேருக்கு நகைச்சுவைன்னு நினச்சிட்டு இருக்காங்க. காமெடிங்கிறதுக்கு உண்மையான அர்த்தம் என்னென்னா, மெடினா உங்களுக்கு தெரியும், மெடிசன், மெடிசன்னா மருந்து, மெடினா மருந்து, காய் என்றால் காக்கிறது, காக்கா காக்க கனகவேல் காக்கன்னு சொல்லுவாங்கள்ல, காக்கிறது. காமெடி என்பது நம்மை காக்கும் மருந்து. அது நமக்குள்ளேயே இருக்குது. டெய்லி இந்த காமெடியை யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நோய் வராது, இருக்கிற நோயெல்லாம் குணமாயிடும். அதனால தான் இந்த பட்டிமன்றம் காமெடி சிறப்பு பட்டிமன்றம். நீங்கள் டாக்டர்கிட்ட போய் சிறப்பு சாப்பிட்டு, டாக்டர் கொடுக்குற சிறப்பை சாப்பிட்டு உங்கள் வாழ்க்கை சிறப்பாக அமைய அந்த சிறப்பு மருந்து, உங்களை காக்கும் சிறப்பு மருந்து இந்த பட்டிமன்றம். இந்த காமெடி பட்டிமன்றத்துக்கு தலைப்பு டிஃபனில் எது சிறந்தது? டிஃபனை, காலை டிஃபனை, மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட். டிஃபனில் எது சிறந்தது? இட்லியா, தோசையா, பூரியா? இட்லியா, தோசையா, பூரியா? இந்த தலைப்பில் 3 பேர் பேச போகிறாங்க. அவங்களாம் அந்த பட்டிமன்றத்தில் ஒரு அனுபவம் வாய்ந்த காமெடி பேச்சில் சிறந்த நிபுணர்கள். அவங்க பேச போகிறாங்க. அவங்க பேசுறதுக்கு முன்னாடி
இட்லியா தோசையா, தோசையா பூரியா, டிஃபனுக்கு என்னையா? இட்லியா தோசையா, தோசையா பூரியா, டிஃபனுக்கு என்னையா?
டிஃபனுக்கு என்னையா? கிச்சன் என்றால் மாவு இருக்கும், மாவில் இட்லி தோசை பிறக்கும். கிச்சன் என்றால் மாவு இருக்கும், மாவில் இட்லி தோசை பிறக்கும். கோதுமை மாவில் பூரி சிறக்கும், சாப்பிட்டதுமே சக்தி பிறக்கும், சாப்பிட்டதுமே சக்தி பிறக்கும். எதையும் தாங்கும் வயிறு இருந்தால் என்றும் வாயார சாப்பிடலாமே. எதையும் தாங்கும் வயிறு இருந்தால் என்றும் வாயார சாப்பிடலாமே. வாங்க வாங்க சாப்பிட வாங்க என்று அனைவரையும் கூப்பிடலாமே. இட்லியா தோசையா தோசையா பூரியா? இட்லியா தோசையா தோசையா பூரியா? டிஃபனுக்கு என்னையா? டிஃபனுக்கு என்னையா?
டிஃபனுக்கு சிறந்தது எது தெரியுமா? இட்லியா தோசையா பூரியா சொல்லுங்க. டிஃபனுக்கு சிறந்தது எது தெரியுமா? இட்லியா தோசையா பூரியா சொல்லுங்க. டிஃபனுக்கு சிறந்தது எது தெரியுமா? இட்லி என்றால் வட்டமான வெள்ளை நிலா, இட்லி என்றால் வட்டமான வெள்ளை நிலா. தொட்டு கொள்ள சட்னி சாம்பார் எண்ணெய் பொடி. இட்லி என்றால் வட்டமான வெள்ளை நிலா, தொட்டு கொள்ள சட்னி சாம்பார் எண்ணெய் பொடி. பொடி இட்லி புதினா இட்லி சாம்பார் இட்லி, பொடி இட்லி புதினா இட்லி சாம்பார் இட்லி. வீட்டிலுள்ளோர் விரும்பி கேட்கும் குஷ்பு இட்லி, வீட்டிலுள்ளோர் விரும்பி கேட்கும் குஷ்பு இட்லி.
டிஃபனுக்கு சிறந்தது எது தெரியுமா? அது தோசை இல்லை, பூரி இல்லை, இட்லி தான், இட்லி தான். டிஃபனுக்கு சிறந்த ஒன்று இட்லி தான், இட்லி தான், இட்லி தான். டிஃபனுக்கு சிறந்தது எது தெரியுமா? இட்லியா தோசையா பூரியா சொல்லுங்க. டிஃபனுக்கு சிறந்தது எது தெரியுமா? தோசை என்றால் செட் தோசை, கல் தோசை, ரவா தோசை, வெந்தய தோசை, நெய் தோசை, பொடி தோசை, மனம் கமழும் மசால் தோசை, பொடி தோசை, மனம் கமழும் மசால் தோசை, நம் அனைவரையும் மாட்டுவிக்கும் வெங்காய தோசை. டிஃபனுக்கு சிறந்தது எது தெரியுமா? டிஃபனுக்கு சிறந்தது தோசைதான், தோசைதான், அது தோசை மட்டும்தான். டிஃபனுக்கு சிறந்தது எது தெரியுமா? இட்லியா தோசையா பூரியா சொல்லுங்க. டிஃபனுக்கு சிறந்தது எது தெரியுமா? பூரி என்றால் சூடான பூரி கிழங்கு, கூட கொஞ்சம் கரம் மசாலா கார குருமா. பூரி என்றால் சூடான பூரி கிழங்கு, கூட கொஞ்சம் கரம் மசாலா கார குருமா. பானி பூரி பேல் பூரி சோள பூரி, பானி பூரி பேல் பூரி சோள பூரி, இப்பாரினிலே பூரிக்கிணை எதுவும் இல்லை. இப்பாரினிலே பூரிக்கிணை எதுவும் இல்லை. டிஃபனுக்கு சிறந்தது எது தெரியுமா? டிஃபனுக்கு சிறந்தது பூரிதான், பூரிதான், பூரி மட்டும்தான்.
டிஃபனுக்கு முதலில் இட்லி, அதற்கு தொட்டுக்க சட்னி, அடுத்து வருவது தோசை, தோசையில் தொட்டுக்க ஜெமினி. டிஃபனுக்கு முதலில் இட்லி, ஜெமினி என்றாலே சாம்பார், வெங்காய தக்காளி சாம்பார் செய்வது எப்படி என்று யூடியூபில் சேனலை பார்ப்பார். டிஃபனுக்கு முதலில் இட்லி. பூரி என்றாலே பூரிப்பு, கன்னம் உப்பும் சீரிப்பு, பானி பூரி பேல் பூரி உண்டு, சோளபூரி சென்னா பூரி நன்று, சோளபூரி சென்னா பூரி நன்று. டிஃபனுக்கு முதலில் இட்லி.
டிஃபனுக்கு சிறந்தது இட்லிதான் என்பதை பற்றி பேச திரு ரமேஷ் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவரை அறிமுகப்படுத்துகிறோம். டிஃபனுக்கு சிறந்தது தோசையே, தோசை மட்டும்தான் என்று பேச திரு கேசவதாஸ் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களை அறிமுகப்படுத்துகிறோம். டிஃபனுக்கு சிறந்தது இட்லியும் இல்லை, தோசையும் இல்லை, பூரி மட்டும்தான், பூரியே சிறந்தது என்று பேசுவதற்கு திரு வீரமணி அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களையும் அறிமுகப்படுத்துகிறோம். வாருங்கள், நாம் பட்டிமன்றத்திற்குள் செல்வோம். காமெடி சிறப்பு பட்டிமன்றத்திற்குள் செல்வோம்.